ஓம் நமச்சிவாய. நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2024 நம் இல்லங்களிலே இன்ப ஒளி ஏற்ற வந்திருக்கும் இனிய ஆண்டாக அமைய நம் அனைவரின் குலதெய்வமும் எல்லாம் வல்ல இறைவன் எம்பெருமான் சிவபெருமானுடைய அருளாசியும் கிடைக்கப்பெற்று நேயர்கள் அனைவரும் குடும்பத்தாருடன் மனம் மகிழ்ந்து ஆரோக்கியத்துடன் ஐஸ்வர்யத்துடன் பல்லாண்டு பல்லாண்டு வாழ எம்பெருமான் சிவபெருமானை வேண்டி வணங்கி உங்கள் அனைவரையும் இந்த 2024 புத்தாண்டு மிகவும் சீரும் சிறப்புமாக மங்கள ஓசை மனையெங்கும் கேட்க, இல்லத்திலே திருமண வயதிலே இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல முறையிலே திருமணம் நடக்க எல்லாம் வல்ல இறைவன் எம்பெருமான் சகல ஐஸ்வர்யங்களையும் குடும்பத் தலைவர்களுக்கு நல்ல வருமானங்களையும் ஆயுளையும் தந்து இன்புற்று வாழ எம்பெருமான் சிவபெருமானை வேண்டி வணங்கி மீண்டும் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். அன்புடன் உங்கள் யூடியூபர் நடராஜா நாகேந்திரன். நன்றி, வணக்கம்.